சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தோல்வியடைந்து சிறையில் அடைக்கப்படுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தேர்தலில் அதிமுக தலைமையிலான மெகா கூட்டணி அமைக்கப்படும். அப்படி அமைக்கப்படும் பட்சத்தில் தமிழக வெற்றிக் கழகம், பாமக, தேமுதிக, பாஜக அதிமுகவின் தலைமையை ஏற்கும். 2026 சட்டசபை தேர்தலில் மக்கள் திமுகவின் மீது கடும் கோபத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிடும். அப்படி எதிர்க்கட்சி அந்தஸ்தை திமுக இழக்க நேரிட்டால் நிச்சயமாக அவர்கள் செய்த ஊழல் வழக்கிற்கு சிறைக்கு செல்வார்கள். சிறையில் திமுகவின் ஒட்டுமொத்த நிர்வாகிகள் ஊழல் பெயரில் சேகரிக்கப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளது ஆவணங்களின் அடிப்படையில் அமைச்சராக இருக்கக்கூடிய கே.என். நேரு மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, துரைமுருகன், ஏன் ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். நிச்சயம் தமிழக மக்கள் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தண்டனை தேர்தலில் தோல்விதான். அதற்கு பிறகு புதிய அரசு தமிழகத்தில் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் கொண்டு வரும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. கருத்து கணிப்புகள் விஜய் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் அதிமுக மெகா வெற்றியே பெறும், திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும் என்ற தகவலையும் கருத்து கணிப்பின் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. கரூர் சம்பவத்தை வைத்து விஜய் அவர்களது அரசியலை முடித்துவிடலாம் என்று நினைத்த ஸ்டாலின் அவர்கள் கரூர் சம்பவத்திற்கு பரிகாரம் தேடும் விதமாக அவர்களை நேரடியாக அழைத்து அவர்களது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதோடு, குடும்பத்தில் நான் ஒருவன், நிச்சயம் என்ன வேண்டுமானாலும் உதவியை என்னிடம் கேட்கலாம். இது பெரும் வார்த்தைக்காக மட்டும் நான் கூறவில்லை, இதை நான் அரசியலாக மாற்றவில்லை. இங்கு எந்த ஒரு ஊடகமோ கேமராவோ கிடையாது. தவறு செய்தவன் நான் தான். அதற்கான தண்டனை உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் எனக்கு தரலாம் என்று கண்ணீருடன் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள நபர்களது காலிலும் விஜய் அவர்கள் விழுந்துள்ளார். மேலும் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து விஜய் அவர்களது உண்மையான முகத்தை பற்றி பேசியுள்ளனர். இதுவும் தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி தமிழகத்திற்கு வேண்டாம். திமுகவின் ஆட்சி தோல்வியடையும் பட்சத்தில் ஸ்டாலின் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவது சரியா? அப்படி சிறையில் அடைக்கப்பட்டால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கூறுங்கள்.